ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SONIMA ILLAM. CBSE result வந்திருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பாஸான குழந்தைங்க, அதிக மார்க் எடுத்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி இப்போது ஏதோ ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலான குழந்தைங்களோ குறைவான மார்க் எடுத்த குழந்தைங்களுக்குமே வந்து உங்களோட சப்போர்ட் அதிகமாக கொடுங்க. குறிப்பாக வெளியில் இருக்கவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆஸ் எ பேரண்ட்டாக அந்த குழந்தைங்கள யார் கவனிச்சிக்கிறீங்களோ அவங்க வந்து அந்த குழந்தைங்கள திட்டாமல் தயவு செஞ்சு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி ஃபெயில் ஆகியிருந்தால் கூட ரீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள். Because என் லைஃப்பில் நான் நிறைய பார்த்துருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ரொம்ப குறைவான மார்க் எடுத்தவங்களாம் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு போனதையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நிறைய மார்க் எடுத்து நல்ல போஸ்டிங் போனவங்களையும் பார்த்துருக்கேன். நிறைய மார்க் எடுத்து நல்ல போஸ்டிங் போகாதவங்களையும் பார்த்துருக்கேன். அதில் நானே ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம திறமையை வளர்த்துக்கிறது தான் இருக்குது. இதை தாண்டி லைஃப் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். இந்த வேலை வாய்ப்பு இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. இன்றைக்கி நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம் தான் வந்து நாளைக்கு அவங்கள இந்த 10th மார்க்கை விட கோடி மடங்கு சம்பாதிக்கிறதுக்கான உதவியாக இருக்கும். படிப்பை தாண்டி ஒரு குழந்தைக்கு தன்னம்பிக்கையை விதைக்கணுங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு விழுந்து எழுந்து கஷ்டப்படும் போது தான் வந்து தன் நிலையை வந்து தானாக வந்து உணர முடியும். ஸோ அது வரைக்கும் என்ன சொன்னாலுமே வந்து யாருமே உணர மாட்டாங்க. லைஃப் எல்லா லெசனையும் கற்றுத்தரும். அதனால் இப்போ நம்ம குழந்தைங்கள டிமோட்டிவேட் பண்ணாமல் அவங்கள ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறது மட்டும் ஒரு குறிக்கோளாக வச்சுக்கலாம்.